Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லார் வீட்லேயும் விதவிதமான கொழுக்கட்டை மோதகம் எல்லாம் ரெடி பண்ணி நம்ம விநாயகருக்கு அசத்துவோம். கேழ்வரகுல சிமிலி உருண்டை செய்து சாப்பிட்ருப்போம். நல்ல பாரம்பரியமான சத்தான ஒரு பலகாரம், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி நாம் கேழ்வரகு சிமிலி மோதக கொழுக்கட்டை ரொம்பவே அழகாக ரொம்ப குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேழ்வரகு சிமிலி கொழுக்கட்டை மோதக கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கேழ்வரகு மாவு சேர்த்து 2 பிஞ்ச் உப்பு சேர்த்து இந்த உப்பையும் மாவையும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்த பிறகு கலந்த உப்பு அங்கங்கே பேச்சஸ் மாதிரி நின்றுடும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவு எல்லாத்துலேயும் அந்த தண்ணி கண்டிப்பாக மிக்ஸ் ஆகிருக்கணும். தண்ணி சரியாக மிக்ஸ் ஆகலைனாக்கா மாவு சரியாக வேகாது. அதுக்கப்புறம் வயிறுக்கு ஏதாவது ஒரு ட்ரபிள் தந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் பிடிச்சா அது உருண்டையாக பிடிக்க வரணும். இதுதான் பதம். தண்ணி அதிகமாகிட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு இட்லி பாத்திரம் இல்லாட்டி ஸ்டீமரில் காட்டன் துணியில் இந்த மாவை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வேக வச்சாலும் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு. நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா டார்க் கலரில் இருக்குது. இப்போ இதை நாம் அந்த மிக்சிங் பவுல்லையே சேர்த்து இதை அப்படியே ஆற விட்டுருவோம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 1 கப்பு வேர்க்கடலையை சேர்த்து கலர் மாறாமல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து இதை நம்ம ஆறின பிறகு தோல் உரித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதே ஃப்ரையிங் பேனில் 1.5 ஸ்பூன் வெள்ளை எள் அப்படி இல்லாட்டி கருப்பு எள் சேர்த்து இதை நல்லா படபடன்னு பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரையிங் பேனோட சூட்லேயே நல்லாவே பொரிஞ்சு வரும். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம தோல் உரித்து வச்ச வேர்க்கடலை வறுத்து வச்ச எள்ளை சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நம்ம பவுட்ரு ஆக்கி எடுத்துருவோம். பவுட்ராக்கி எடுத்தாச்சு. இது கூடவே 3/4 கப்பு துருவின வெல்லம் சேர்த்து பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டினியூவாக அரைச்சோன்னாக்கா அந்த வெல்லம் உருகி கெட்டியாயிடும். இந்த மாதிரி பூரணம் உதிர் உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு மிக்சி ஜாரில் வேக வச்சு நம்ம ஆற வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை சேர்த்து கூடவே 1/2 கப்பு துருவின வெல்லம் சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துருவோம்.
நான் 2 பார்ட்டாக மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். அப்போ தான் அந்த இனிப்பு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது கூடவே அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தேங்காய் இன்னும் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா அரை இனிப்பு தான் இருக்கும். ஏன்னா நம்ம பூரணத்துக்கும் இனிப்பு சேர்த்துருக்கோம், இதுக்கு இது கரெக்டாகவே இருக்கும். மேல் மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மோதக மோல்டு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த மோல்டில் அந்த 3 பார்ட்டுலேயும் ஒரு ப்ரெஷ்ஷில் நல்லா நெய் தடவி இதை க்ரீஸ் பண்ணி எடுத்துருவோம். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் அந்த டிசைன் நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மேல் மாவுலேருந்து கொஞ்சம் போல் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு உள்ளே வச்சு நல்லா கட்டை விரலால் அழுத்தி விட்டு அந்த 3 பார்ட்லேயும் அந்த இம்ப்ரெஷன் நல்லா அழகாக விழணும். அதே மாதிரி அந்த லேயர் நல்லா மெலிசாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா எல்லா பக்கமும் அந்த மேல் எட்ஜு வரைக்கும் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நல்லா குவிஞ்சு அழகாக அந்த குட்டி தேங்காய் ஷேப் மாதிரி அழகாக கிடைக்கும். இந்த மாவு வெளியே எக்ஸஸாக வந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொறுமையாக அழுத்தி விட்டு இப்போ இந்த பூரணம் நல்லா உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது நல்லா உள்ள கையை வச்சு அழுத்தி ஃபில் பண்ணிக்கலாம். இல்லாட்டி லைட்டாக பூரணம் இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிங்கனாலும் லைட்டாகவே ஃபில் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ திரும்பவும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே இருக்க அந்த எக்ஸஸ் மாவை வச்சு இப்போ நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கொழுக்கட்டையை நம்ம திருப்பியும் ஆவியில் வேக வைக்க போகிறது கிடையாது. இது ஒரே முறை வேக வச்சதோடு சரி. மற்ற கொழுக்கட்டைலாம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி எடுத்துகிட்டு உள்ளே ஃபில்லிங் வச்சு திரும்பவும் வேக வைப்போம். ஆனால் இது அப்படி பண்ண போகிறதில்ல. அவ்வளோதான், இது கொழுக்கட்டை வேலை முடிஞ்சாச்சு. எக்ஸ்ட்ரா வந்து மாவு கொஞ்சம் தேவைப்பட்டது, அதையும் வச்சு அழுத்தி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், செம்ம சூப்பராக பார்க்கவே அத்தனை அழகாக நம்மளோட கேழ்வரகு சிம்மிலி மோதக கொழுக்கட்டை எவ்வளோ அட்ராக்ஷனாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சீக்கிரம் பண்ணக்கூடிய இது கொழுக்கட்டை. இதை பார்க்கும்போதே பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக பண்ணுற மோதக கொழுக்கட்டைக்கு பதிலாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த சத்தான கேழ்வரகு சிமிலி மோதக கொழுக்கட்டையை செய்து பாருங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். செய்து பார்த்துட்டு விநாயகருக்கு படைச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.